இது நாள் வரைக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடாத நிறைய விஷயங்கள் நடந்துருச்சுங்க இவர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க இது நடந்துடவே கூடாது இது நடந்துட்டா என்னுடைய வாழ்க்கை மொத்தமா முடிஞ்சு பெறும் நான் இவ்வளவு நாள் இது நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன் ஆனா கடைசியில இதுவே என்னுடைய வாழ்க்கையில நடந்து போச்சு நான் இனி எதுக்கு இருக்கணும் இப்படிப்பட்ட அவமானத்தையும் இப்படிப்பட்ட கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு நான் ஏன் வாழணும் இதுக்கு மேலே என்ன நிம்மதியா இருக்க முடியாது எனக்கு பிடிச்சவங்க என்னை விட்டு போயிட்டாங்க என் மேலே யாருக்கும் நம்பிக்கை இல்லை என் உறவுகள் என்னை விட்டு போயிடுச்சு என் வேலையும் போயிடுச்சு நான் சேர்த்து வச்ச எல்லாமே என்னை விட்டு போகுது இதுக்கு மேலே நான் வாழ போறேன் இத்தனை கஷ்டமா இத்தனை துரோகங்களா இத்தனை ஏமாத்துக்காரங்களா நான் எல்லாருக்கும் நல்லது தானே நினைச்சேன் நல்லவனாக இருந்தது ஒரு தப்பாடா நல்லவனாக இருந்தது ஒரு தப்பா என்ன ஏன் இப்படி அடிக்காங்க எல்லாரும் நான் நல்லது செஞ்சது கூட இங்கே இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு பிடிக்கல கெடல் செஞ்சா எல்லோருக்கும் என்ன பிடிக்குது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டுமா அப்படின்னு ஒரு ஒரு நாளும் சித்திரவதை அனுபவித்துக்கிட்டு இருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் இவர்கள் என்னதான் பல விஷயங்களை தவிர்க்கணும்னு நினைச்சாலும் இல்ல அதை மாற்றணும்னு நினைச்சாலும் முடியல வாழ்க்கையில நாளுக்கு நாள் கடைசியில அந்த ஒரு பிரச்சனைக்குள்ளதான் போய் சிக்கிக்கிறாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் கன்னீராசினியினுடைய மனசுல நிறைய கேள்விகள் இருக்குதுங்க நிறைய பதில்கள் தேவைப்படுது ஆனா எதுக்கும் விடை என்பது இவர்கள் கிடைச்சதில்லை ஒரு ஒரு தினமும் இவர்கள் அழுறாங்க கஷ்டப்படுறாங்க மனவேதனை படுறாங்க எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையா என் மேல அன்பு காமிக்க யாரும் இல்லையா எனக்காக உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் அழகு குழம்பி கண்ணீரோடு இருக்காங்க ஆனா தீர்வுன்றது கிடைச்சிச்சா கிடைக்கலையே நாளுக்கு நாள் இவ்வளவு துன்பம் வருதே வாழ்க்கையில கஷ்டமில்லா தீர்மை நினைச்ச ஆனா இப்பதான் தெரியுது அது எல்லாமே எனக்கு வைக்கிற வேட்டா இருக்கு அப்படின்னு நம்புனவங்க இப்படியே ஏமாத்தவங்க நினைச்சு கூட பாக்கல என் கடவுளை இப்படி பண்ற அப்படின்னு ஒரு ஒரு நாளும் அழுது கொண்டுதான் வாழ்க்கைய ஆரம்பிக்கிறாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரர்கள் பார்த்த அனைத்து விஷயங்களும் மாறப்போகுது இனி எந்த ஒரு நாளிலும் இவர்கள் கஷ்டப்படவோ இல்லை கண்ணிட வேண்டிய அவசியமோ இருக்காது துன்பங்கள் அனைத்தும் மாறி நல்லது நடக்கக்கூடிய நேரம் என்பது வந்துவிட்டது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இதுநாள் வரைக்கும் வேண்டா விருப்பா இருந்தவங்களுடைய வாழ்க்கையில நீ சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் மட்டும் நிறைஞ்சிருக்க போகுது துன்பமை மட்டும் உங்களை சுற்றிருக்கக்கூடிய அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க இனி அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் கண் காணாமல் போக போகுது இனி எதை நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ எப்படிப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கை வேணும்னு நினைச்சிக்களோ அது கிடைக்க போகுது நம்ம கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் நிஜமான ஒரு வாழ்க்கையாக இது உங்களுக்கு அமையும் சரி இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது எந்த அளவுக்கு நல்லது இருக்க போகுதுன்னு பார்க்கலாம் அதற்கு முன் நம் முடிச்செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இது வரைக்கும் நம்ம சென்னல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கணுன்ற போதும் சென்னை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியவை பண்ணாம பாருங்க சரி கன்னி ராசிக்கார நேர்களை இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒரு கிழிஞ்ச பேப்பர் போல ஒரு இஞ்சி போல துணி போல இருந்தாங்க ஆனா இவர்கள் இனி தங்கமாக ஜொலிக்க போறாங்க அதன் முதல் படியே இவருடைய இருந்த செல்வ கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீரும் ரொம்ப இடத்துல கடன் வாங்கி வச்சுட்டேன் சாமி ரொம்ப நபர்கள் கடன் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்கள பார்க்க முடியாம அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாம ஓடி ஒழிஞ்சுக்கிட்டு இருக்கேன் இதுக்கப்புறமும் என்னால் முடியாது அப்படின்னு நீங்க வெறுத்து போயிட்டீங்க ஆனா உங்களுக்கான நேரம் இப்போது தொடங்கிடுச்சுங்க இந்த கன்னிராசனுடைய வாழ்க்கையில் இருந்த செல்வ பிரச்சனைகளும் செல்வ கஷ்டங்களும் முழுவதுமாக தீரும் முக்கியமா நீங்க யாருக்கெல்லாம் உதவி செய்யணும்னு அவர்களுக்கெல்லாம் உங்களால உதவி செய்ய முடியும் முக்கியமா செல்வத்தினுடைய லட்சங்கள்ல உங்களுக்கு தெரிவரப்போகுது செல்வத்தினுடைய அதிர்ஷ்ட வாழ்க்கையாக நீங்க மாறப்போடுங்க செல்வ பற்றாக்குறை என்பது உங்களுடைய வீச்சில் நீ இருக்கவே இருக்காது எவ்வளவோ நாட்கள் நீங்க ஆசைப்பட்டீங்க ஒரு ஆயிரத்துல லட்சத்துல செல்வம் வீட்டுக்கு வந்து அலாக்குமே நீங்க எதிர்பார்த்ததை விட செல்வம் உங்களுடைய வீட்டை தெரிய வரும் செல்வத்தினுடைய ஈர்ப்பு தன்மை என்பது உங்களுடைய வீட்டை உருவாக போகுதுங்க உங்க குடும்பத்துல ரொம்ப நாட்காகவே நிறைய பிரச்சனைகள் என்பது நடந்துகிட்டே இருந்துச்சு ஒரு ஒரு பிரச்சனையும் நீங்க பார்க்கும் போது என்னடா இது நம்ம குடும்பத்தையும் இப்படி நடக்குது அப்படின்னு நீங்க அதை தடுப்ப முயற்சி பண்ணுவீங்க ஆனா உங்களால அது முடியாது ஏடா இதுக்கு தீர்வே இல்லாம போய்கிட்டு இருக்கேன்னு நிறைய நாட்கள் அழுது இருக்கீங்க தனியா உட்காந்து குழம்பிருக்கீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்து இருக்கக்கூடிய இந்த கண்ணிராசுக்காரர்களுக்கு இனிமேல் குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை இவர்களால சரி செய்யக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டாகும் இதற்கு முன்பு சண்டை போது நீங்க பேசினா ஒருத்தம் கூட உங்களை கண்டுக்க மாட்டாங்க அப்படியே இருப்பாங்க அழகழிச்சிருவாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள இந்த கன்னிராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்பாங்க முக்கியமா அந்த சண்டைக்கு தீர்வாக நீங்க தான் இருப்பீங்க இவளால் சண்டை போட்டிருக்காங்க ஆனா அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் துயரங்களையும் தான் பார்த்திருப்பாங்க ஆனா நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தின் மூலியமா நிச்சயமா சொல்ல முடியும் உங்க வாழ்க்கையில நீங்க கண்ட கனவுகள் எல்லாம் நிறைவேறும் உங்க குடும்பத்துல கூடிய பிரச்சனைகள் என்பது தீரும் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்டு அதை செய்ய ஆரம்பிப்பாங்க ஒரு சில தடவை எல்லாம் வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசும்போது தான் உங்களை ஒதுக்கிடுவாங்க அப்படியே முத்தமா கண்டிப்பாசிக்காரர்களும் அவங்களுடைய குடும்பத்துல ஒருத்தர் தான் அவங்களுக்காக நிறைய பண்ணிருக்காங்க நிறைய விஷயத்தை இழந்திருக்காங்க ஆனால் இவங்களுக்கு முந்தி வேலை சரியாக இல்லை அப்படின்றதுக்காகவும் செல்வ புழக்கம் இவங்கள்ட பெருசாக கிடையாதுன்றதுக்காகவும் எல்லாருமே இவங்கள ஒதுக்குனாங்க ஏன்னா பணம் இருந்தால் தானே இங்கே இப்போ பதிப்பு தன்னுடைய பெற்றோர்களை எப்படி சொல்றதுனா குழந்தைகிட்ட சரியாக வேலைக்கு போன குழந்தை மதி குழந்தை சரியா இல்லை அப்படின்னா பெற்றவங்களே மதிக்க மாட்டாங்க இப்போ ஒரு பையன் இருக்கான் அவன் பேரு குருன்னு வச்சுக்கோங்க இப்போ குருன்ற பையன் வேலைக்கு போனாதான் அவங்களுடைய அப்பாவுக்காக இருந்தாலும் சரி இல்லை அவங்களுடைய பிள்ளைக்காக இருந்தாலும் சரி அவங்களுடைய மதிப்புன்றது கிடைக்கும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வேலைக்கு போல அப்படின்னா ஒரு நாதாரி கூட மதிக்க மாட்டான் அதுதான் நிஜம் இப்படி இருக்கக்கூடிய இந்த குருவோடைய வாழ்க்கையில நிறைய நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க குரு கன்னிராசிக்காரா இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை சரியா கிடைக்காம வேலைக்கு போனால அங்க சண்டை பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த வேலையை ஒழுங்கா பார்க்க முடியாம இவ்வளவு நாட்கள் தவிச்சிருக்காங்க ஆனா கடைசியில என்ன ஆச்சு வேலை போயிடுச்சு அதுக்கப்புறம் என்ன ஆச்சு குடும்பத்துல யாருமே மதிக்கல மதிப்பே கொடுக்கல ஒரு விஷயத்த சொல்ல வரும்போது கூட ஒரு எமோஷனலா ஒரு ஃபீலிங்ல இருக்காங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு போது கூட ரொம்ப அருகூறுமா பேசுவாங்க சாப்பிடலான்னு உட்காந்துருப்பாங்க வேலை வெட்டிக்கு போறதுல தண்டச்சோரா வீட்டுல இருக்கே அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க இல்ல கோவப்பட்டுக்கிட்டே ரொம்பவே பெருசா பேசுவாங்க இதெல்லாம் போது அவ்வளவு கஷ்டப்படுவாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் யாராச்சு தான் பிள்ளைங்களையோ இல்ல நான் பெத்தவங்களோன்ட்டு இப்படி வந்து தண்டச்சோரா வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் உனக்கு வைக்கமா இல்லையா அதை கேட்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா கண்ணிராசிக்காரர்கள் ஒன்னும் போகாம இல்லைங்க அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கல கிடைக்கும் கிடைக்கும் எதிர்பார்த்து வாழ்க்கையவே தொலைச்சிட்டாங்க இப்போ அவர்களுடைய வாழ்க்கையில வச்சு வச்சாச்சு போலான்னு பார்த்தாலும் முடியல கத்துக்கிட்ட தொழில் இது வச்சு போலான்னு பார்த்தாலும் முடியல எல்லா பக்கம் இருந்தும் அடி தொழிலையும் அடின்னு எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய படிப்பு கிடைத்த மரியாதைக்கான வேலைகள் என்பது கிடைக்கும் வரைக்கும் நீங்க தேடி போனீங்க உங்களுடைய வேலைகள் தேடி அப்ப கிடைக்காத ஒரு வேலை இப்ப கிடைக்க போகுது உங்களுக்கான மதிப்புகள் என்பது ரொம்ப நாட்களாகவே குறைஞ்சிருச்சு போச்சுங்க நீங்க என்னதான் நல்லதே செஞ்சாலும் யாரும் உங்களை மதிக்கல பெரும் வார்த்தைகளால உங்களுக்கு ஆயப்படுத்துலாங்க இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுக்கு தீர்வுகளை கொடுக்கும் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகள் இருக்க போகுது தோல்வி இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு அமையும் நீ யாருமே உங்களை குத்தம் சொல்ல முடியாத அளவுக்கு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க நீ கவலை நினைச்ச விஷயங்கள் எல்லாம் மாற ஆரம்பிக்கும் இந்த கன்னிராசியினுடைய வாழ்க்கை கன்னிராசிக்காரர்களுக்கு துன்பம் கொடுக்கணே சில பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அவர்களிடம் இருந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க காப்பாத்தி உங்களுக்கான முன்னேற்றத்துல நீங்க சொல்ல முடியும் இனி யாராக இருந்தாலும் சரிங்க கன்னிராசி என்ன வீழ்த்தணும்னு நினைச்சா தான் வீழ்ந்து போவாங்க இவர்களை தொட்டு வீழ்த்துவதற்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றத்திற்குரிய வாழ்க்கையில இனி வாழ ஆரம்பிப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காமல் போன பல விஷயங்கள் நடக்க போகுது நீங்க ரொம்ப